கோயில ஒரு பார்க்க முடியும். ஒரே கோயில்ல அத்தனை தெய்வங்கள் பார்க்கக்கூடிய எஸ்ஆர்எம்க்கு வணக்கம். I love you all. Thank you, thank you so much. Thank you. எல்லாரும் வந்து எஸ்ஆர்எம் வந்து விஷால் வராரு அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. I love you all. இந்த காலேஜ் சேர்ந்த அத்தனை பேர் அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் சென்னையிலையும் சரி, எந்த ஊர்லேயும் சரி, கேட்ட உடனே வந்து வாய்ப்பு கொடுத்து இந்த இடத்துல வந்து எல்லாரும் சந்திக்கணும்னு சொல்லும் போது ஏன்னு கேட்கல, வெளியில தான் கேட்டாங்க. அவங்க வந்து இப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். அவங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் ரொம்ப மகிழ்ச்சின்ட்டு. ஏன்னா இந்த காலேஜில் வந்து பசங்க மத்தியில், அவங்க மத்தியில் வந்து காலேஜில் படிக்கிற பிள்ளைகள் மத்தியில் அவங்கள சந்திச்சுட்டு நம்ம ரிலீஸ் வேலைகள் போகணும்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட போவோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா துறையிலையும் முன்னாடி குத்துறது பின்னாடி குத்துறது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் காலேஜுக்குள்ள வந்தா எல்லாத்தையும் மறந்து ஒரு குழந்தையா ஒரு இளைஞனா வந்து எல்லாமே பாசிட்டிவா எல்லாருக்கும் நன்மை நல்லதா நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இருந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட வீட்டுக்கு போகிறது தான் எனக்கு நம்பிக்கை. அதனால தான் எப்பவுமே ஒரு இடத்துல எங்கிட்டயோ உட்காந்து ஒரு இடத்துல மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை ஒரு கேமரா முன்னாடி வந்து எல்லோருக்கும் நன்றி. ஏன்னா உங்களால தான் வந்து அவ்வளோதான் விஷால் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆதிக்கு வந்து கதை சொன்னதுக்கப்புறம் வந்து சார் ஏற்கனவே பிரச்சனை, இதுல வேற இன்னொரு பிரச்சனை தூக்கி சுமக்குறீங்க, எதுக்கு சார், வேணாம் சார்னு. எனக்கு கண்டென்ட் ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஆதிக்கின்ற பையன் வந்து மார்க் ஆண்டனின்னு ஒரு திரைப்படம் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க எல்லாரும் பேசுறவங்க அத்தனை பேரும் அவங்க பின்னாடி வரிசையில நிற்பீங்க டேட்டுக்காக. இப்ப அப்படிதான் நடக்குது. ஸோ மார்க் ஆண்டனில வந்து நான் ட்ரை பண்றேன். ஆண்டனியா ஒரு டிசிப்ளினான இருந்த என்ன நீங்க வந்து தியேட்டருக்கு போய் அந்த படத்தை எவ்வளவு பெரிய வெற்றியாக்கி சேட்டலைட்லயும் சரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயும் சரி எங்கிட்டு போனாலும் வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ்ன்ற ஒரு வார்த்தை வந்து எத்தனோ வருஷங்கள் கழிச்சு கேட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து சார் கரெக்ட் சார், நீங்க சொன்னது கரெக்ட் சார், அந்த அந்த பையன் நல்ல பையன் சார் அப்படின்னு திரும்ப. இதுதான் சினிமா, இதுதான் உலகம். நீங்களும் நிறைய கத்துக்கணும் அந்த விஷயத்துல. ஏன்னா ஒரு நான் என்னை பத்தி பேசுறதை விட இப்போ மேடையில வந்து சில நபர்கள் வந்து பண்ணாங்க. முக்கியமா வந்து இந்த பெண்கள் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தங்கச்சிங்க டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் நம்ம தம்பிங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அது போக வந்து ஒரு தம்பி வந்து சிலம்பாட்டம் ஆடினாப்புல. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்றது நான் அங்கிட்டு உட்கார்ந்து நான் பார்த்தேன். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான், அந்த தண்ணி சிந்தாம அந்த ஒரு விஷயத்த பண்ணா. சத்தியமா வந்து எத்தனை வருஷத்தோட பயிற்சி, அவனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். இந்த விஷாலை விட அவன் தான் இன்னைக்கு சிறந்த கலைஞன். இந்த மேடையில இந்த அரங்கத்துல இருக்கிற சிறந்த கலைஞன் அவன் தான். அந்த பையனை தயவு செய்து கொஞ்சம் வர சொல்லுங்க. டான்ஸ் ஆடின பசங்களும் டான்ஸ் ஆடின அந்த தங்கச்சிங்க எல்லாரும் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Thirumurugan sir, Thirumurugan from Pondicherry, from Pondicherry.
ஏய், நல்லா அப்பா அம்மா காலில் மட்டும் நீ விழு, தயவு செஞ்சு யார் காலையும் விழாத. நானும் அந்த கட்சி சார்ந்தவன் கிடையாது. நீ உங்க அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட நீ நல்லா இருக்கணும். நீ பெரிய விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஒரு விஷயம் மட்டும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருந்தேன். அந்த தண்ணியை குடிச்சாப்புல சிந்தாம. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சிச்சுட்டு சப்னா சொன்னதுக்கு அப்புறம் போய் அவரோட பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது ஒரு 2 செகண்ட் வந்து அப்பதான் மூச்சு திணறல் தெரிஞ்சுது அவனுக்கு. அது வரைக்கும் வந்து ரொம்ப, அதாவது யார சந்தோஷப்படுத்துறது, விஷாலையா, ஹரிசாரியா, எஸ்ஆர்எம் காலேஜ் சேர்மனியா, இல்ல யார் இங்கிட்டு வந்திருக்கிறவங்க அத்தனை பேரா, இல்ல நான் என் திறமையை நான் காட்டணும், இந்த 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 அரங்கம் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு, இந்த மேடை எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு நினைச்சு அவன் பண்ணியிருக்கான். போயிட்டு அங்கிட்டு போய் ஒரு 2 செகண்ட் யோசிச்சு அதுக்கப்புறம் he gathered himself up and then he took his material and went. Hats off to that boy. பெரிய ஃபியூச்சர் இருக்கு இந்த சிலம்பாட்டத்துக்கும், பெரிய ஃபியூச்சர் இருக்கு. அது அப்புறம் சொல்றேன். ஏன்னா எங்க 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 அறக்கட்டளை சார்பா வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம் எப்பவுமே. அதுக்கு என்னோட நண்பர்கள் நிறைய பேர் எங்கிட்ட வந்திருக்காங்க. திரு சண்முகம் சார், திரு என் தம்பி யோகேந்திரன், எல்லாரும் வந்து நாங்க ஒண்ணு ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்கோம். அது அப்புறம் சொல்றேன். ஏன்னா இப்ப சொல்லிட்டோம்னா அப்புறம் வந்து நிறைய தடைகள் போட்டுருவாங்க. அது வேணாம். நம்ம பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அது செஞ்சிருவோம். ஏன்னா தம்பி அசோக் கூட வந்திருக்காப்புல. நல்லா எல்லா எல்லா சரிசமமான உணர்வுள்ள ஒரு நண்பர்கள் வந்து எனக்கு திருச்சியில இருக்காங்க. சார் பசிக்குது, எங்கிட்ட போய் சாப்பிடலாம்னு ஒரு 2 மணிக்கு ஒரு சண்முகம் கேட்டா, வாங்க சார் போனா போய் சாப்பிடலாம், எனக்கு தெரியும் சார் ஒரு இடம், உங்களுக்கு நீங்க எனக்கு தெரியும் உங்களை பத்தின்னு. சும்மா ஒரு சேரு, ஒரு கடை, ஒரு தோசை கடை, அவ்வளவுதான். 2:30 மணிக்கு 2 பேர் உட்காந்து எத்தனையோ முறை வந்து உட்காந்து சாப்பிட்டு இருப்போம். எதை பத்தி யோசிக்கிறேன், ஏன்னா அங்கிட்டு தான் வந்து கருத்து கேட்போம், உண்மையான கருத்து. இந்த ஹீரோ வந்து நல்லா பண்றான், இந்த ஹீரோ வந்து நல்லா பண்ணல அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம பாமர மக்களோட சேர்ந்து உரையாடும் போதுதான் எல்லாமே தெரிய வரும். அதுதான் நான் உங்ககிட்ட நான் சொல்ல விருப்பப்படுற ஒரே விஷயம் வந்து, இந்த மேடை வந்து உங்களுக்கான எனக்கான மேடை. நீங்க வந்து எனக்கு அமைச்சு கொடுத்துட்டீங்க. 19 வருஷம் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த மேடையில நிக்கிறேன்னா அது காரணம் இந்த தெய்வங்கள் தான். அந்த தெய்வம் அனுப்புன இந்த தெய்வங்களாலதான் நான் நிக்கிறேன். நான் தைரியமா நிக்கிறேன். எவ்வளோ எவ்வளோ தடைகளை எவ்வளோ விஷயங்களெல்லாம் பார்த்து அதை தாண்டி வந்து போடா நீ போய் வந்து நான் ஒவ்வொரு படத்துலயும் வந்து 34 படம் ஆயிடுச்சு. 34 படத்துலயும் வந்து நீ போ, நீ கலக்கு, நீ வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டே இருன்னு சொல்லி நீங்க கொடுத்த ஊக்கத்தினால தான் நான் நிக்கிறேன். ஆனா முதல் தடவை இந்த மேடையில வந்து டான்ஸ் ஆடும்போது காலேஜ்ல பின்னாடி 3வது ரோவுக்கு போயிட்டேன். ஏன்னா முன்னாடி இருந்தா மாட்டிப்பேன்ட்டு பின்னாடி பின் வரிசையில நின்று டான்ஸ் ஆடும்போது நின்றுட்டேன். நின்றுட்டு போயிட்டேன். போயிட்டு அதுக்கப்புறம் ஐயோ என்னடா அது இந்த மாதிரி சொதப்பினோம்னு சொல்லிட்டு, ஆனா அந்த சொதப்பல்ல தான் அது ஒரு வெற்றி கிடைச்சிச்சு. இது சொதப்பினாதான் நம்மளுக்கு வந்து அந்த கீழ் மட்டத்துக்கு போனாதான் அந்த மேல எப்படி உயர்ந்து போனோன்றது நம்மளுக்கு வந்து உணர்வு வந்து அது புரியும், அதோட அருமை தெரியும். அந்த வகையில உங்க எல்லாருக்கும் நான் வந்து ஒரு கடமைப்பட்டிருக்கேன். நான் நிறைய பேர் வந்து இது நிறைய பேர் நினைக்கலாம், இந்த மைட் பி ஃபார் பப்ளிசிட்டி விஷால் பண்றது, might be for, I don't care. இது சுத்தமா இருக்கு, இது சுத்தமா இருக்கு, இது சுத்தமா இருக்கு. உங்களை மாதிரி தான் மூணுத்துக்கும் ஃபில்டர் கிடையாது. எது இருந்தாலும் எது நீங்க எது கேட்டாலும் ஓப்பனா பதில் சொல்றது, ஓப்பனா செயல்படுறது. இது வந்து நான் பின்னாடி யார் என்ன சொல்றாங்க எனக்கு கவலை இல்லை. இருந்தாலும் அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன், யோ நிறைய பேர் வந்து நான் சாப்பிடும் போது வந்து நான் பண்ற விஷயம் நிறைய பேர் வந்து இது பண்றாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட பயங்கர சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. ரெண்டு வகையில நான் சந்தோஷப்படுறேன். என்னாலதான் அல்லாக்கும் கும்பிடுறாங்க, ஜீசஸ்க்கும் கும்பிடுறாங்க. இது வரைக்கும் அவங்க கும்பிட்டதே கிடையாது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் வந்து பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமரா இருக்கு, பயங்கரமா பண்றாங்கப்பா பசங்க, பயங்கரமா பண்றாங்க. இது வந்து ஒரு டீஸ்ட்ரெஸிங் ஆக்டிவிட்டியா இருக்கு. நம்ம பார்க்கும்போது நான் நம்மளை பத்தி பண்றாங்க நெகட்டிவா, என்ன எப்படியா இவங்க எல்லாம் இப்படி பண்ண முடியும், அது என்னோட சுபாவம் அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம பண்றது நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து சில பேர் சில கோணத்துல பார்க்கும்போது அது நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சார் இது பயங்கர எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து நாங்க முடிவு பண்ணிட்டோம். விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி அது வேற, அது வந்து ப்ரொடக்ஷன் பண்றது. விஷால் ஃபேன் ஃபேக்டரின்னு ஒண்ணு வேணும்ல. விஷால் ஃபேன் ஃபேக்டரி மூலியமா யார் வேணாலும் நீங்க வந்து உங்களோட திறமையை, உங்களோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எதுவா இருந்தாலும், அது என்னை பத்தி இல்ல, அது என்னை பத்தி நல்லதாவோ கெட்டதாவோ இல்ல யார் பத்தி வேணாலும் நீங்க உங்களோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து நீங்க வெளிப்படுத்தணும்னா உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. அதுக்கு யோசிச்சோம் டிஜிட்டல் டீம் எல்லாரும், சார் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துடலாம் சார், எல்லாருக்கும் வந்து அது ஒரு அவங்க அதை பயன்படுத்தட்டும் அப்படின்ட்டு. So officially launch it yesterday. இந்த படம் ரத்னம் திரைப்படம் வந்து ஏப்ரல் 26. ஏன் மூணாவது தடவை ஏன் விஷால் வந்து அதே இயக்குனர் ஹரி சாரோட இணையணும், இத்தனை இயக்குனர் இருக்கும்போது ஏன் மறுபடியும் ஹரி கிட்ட போய் இவன் விஷால் போய் நிக்கிறோம் அப்படின்றது. உண்மையிலேயே வந்து நான் மார்க் ஆண்டனி முடிச்ச உடனே எல்லாரும் வந்து கேட்கறது, பிளஸ் எங்க வீட்லயே எங்க அம்மா வந்து தீவிர ரசிகர் ஹரி சார் எப்படா ஹரி படம் பண்றேன் எப்படா உரிமையோட கேட்பாங்க. அவன் ஏதோ பெரிய அண்ணன் மாதிரி, பெரிய பெரிய பையன் மாதிரி எப்படா ஹரி வச்சு படம் பண்றேன்னு சொல்லும்போது, இருமா பொறுமா ஒரு நிமிஷம் இருங்க, வரும் டைம் வரும். கரெக்டா அந்த டைம்ல வந்து நான் ஹரி சார் கூப்பிட்டு நான் கேட்டேன், சார் ஒரு படம் பண்ணலாமான்னு சொல்லும் போது இந்த ரத்னம் படம் வந்து தொடங்குச்சு. இதுல ஒரு முக்கியத்துவம் நான் ஒரு விஷயம் சொல்றேன். விஷால் நடிக்கிறான், விஷால் நடிச்சா 10 பேர் பறப்பாங்க, அதெல்லாம் இருக்குங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் இவர் பண்ணியிருக்காரு. நானும் வந்து இந்த வர இந்த பசங்க எல்லாம் கலக்குறாங்களா, இந்த 8 வருஷம் ஆச்சு இந்த விஷால் 8 பூஜை முடிச்சு இப்போ வந்து எல்லாரும் அப்கிரேட் ஆயிருப்பாங்க. அவங்க மைண்ட் செட்டும் கரோனாக்கு அப்புறம் எத்தனையோ ஃபாரின் படங்கள் பார்த்துட்டு எல்லாருமே அப்கிரேட், இனிமே யாரும் ஏமாத்த முடியாது. நானும் அப்கிரேட் ஆயிட்ட விஷால். இந்த படத்தை வந்து நான் விஷயம் நான் காட்டுறேன் பாரு, எல்லாருக்கும் சரிசமமா இந்த இளைஞர்கள் மத்தியில சரிசமமா நான் காட்டுறேன்னு சொன்னதுதான் பெரிய விஷயம். அவருக்கு நீங்க கை தட்டணும். அந்த ஒரு அவர் சொன்னார்ல எனக்காக, அவருக்கு நீங்க கை தட்டணும். ஏன்னா எந்த டைரக்டர் வந்து நான் பண்றதுதான் கரெக்ட், அவங்க என்ன சொல்றது, நான் பண்றதுதான் கரெக்ட், அவங்க பாப்பாங்க, அப்படியெல்லாம் பாக்கலங்க. எல்லாமே ஆராய்ச்சி அலசி பார்த்து எல்லாருக்கும் சரிசமமா குடும்பம் எல்லாரும் பிள்ளைகளோட எந்த ஒரு இது வேறுபாடு இல்லாம கொடுத்த காசுக்கு நல்ல ஒரு 2.5 மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட். அதுவும் விடுமுறை எல்லா பசங்களுக்கும் எக்ஸாம் முடிஞ்சு ஜாலியா சினிமா பார்க்கணும்னு தோணும். அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு படம் வருது. இது ஏப்ரல் 26 நாங்க டிசம்பர்லயே முடிவு பண்ணிட்டோம் விடுமுறைக்கு வரலாம் சார். இந்த படத்துல நான் 5 நிமிஷம் காட்சி வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன், சார் சொன்னார், விளாவரியா சொன்னார் நிறைய மேடையில. இது வந்து it's must watch. அதுக்கப்புறம் பேசினாதான் இதெல்லாம் வந்து இது எப்படி வந்து இந்த டைரக்டர் வந்து எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ணாரு, எப்படி கம்யூனிகேட் பண்ணாரு. 3.5 கிலோமீட்டருக்கு ஒரு மைக்ரோபோனே வந்து ஒரு ஹேண்ட்செட்டே வந்து 1 கிலோமீட்டர் தாண்டி வராது, வேவ்லென்த் வராது. பட் அதை தாண்டி வந்து எப்படி இவங்க எல்லாம் டிஓபி எல்லாம் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துல ஒரு காட்சி பண்ணாங்கன்றது பெரிய விஷயம். இது not a joke. அது நான் கத்துக்கிட்டேன், ஒரு உதவி இயக்குனரா கத்துக்கிட்டேன். ஏன்னா நானும் வந்து இப்போ 25 வருஷம் கழிச்சு என் கனவு நினைவாது இந்த துப்பறிவாளன் 2 மூலியமா நான் வந்து இயக்குனரா வர போறேன்.
மறுபடியும் உங்க முன்னாடி நான் வருவேன். நான் ஏன் எங்கிட்ட தைரியம் வந்தேன்னா, மார்க் ஆண்டனில நான் சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பா இருந்தது படத்துல. நான் சொன்ன விஷயம், நான் சொன்னேன்ல சில்க்ஸ்மிதா வந்து கலக்கொண்டு அந்த மாதிரிதான் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் நானும் கை தட்டுறேன். சத்தியம் தியேட்டர் மேனேஜர் என்ன பாக்குறான், சார் உங்க படம் தான் சார் இருக்கட்டும், ஏன் சில்ஸ்மிதாயா, எனக்கு ஒரு ஆசை தானே சில்ஸ்மிதாவோட நடிக்கிறது. சில்ஸ்மிதா இந்த இதுல வரும்போது, ஸ்கிரீன்ல வரும்போது நானும் கை தட்டினேன். நானும் ஒரு ரசிகன் தானே. நான் என்ன 100 ரூபாய் டிக்கெட்டா, நானும் 10 ரூபாய் டிக்கெட் தான். அப்படிதான் வளர்ந்து வந்தோம் நம்மலாம். அந்த வகையில வந்து இந்த படத்தை வந்து ஒவ்வொரு ஊருக்கு போய் ஏன் சந்திக்கிறோம்னா, இது வந்து உங்களை வலுக்கட்டாயமா வந்து தூக்கிட்டு போய் தியேட்டர்ல உட்கார வச்சு வாங்க உட்காந்து படம் பாருங்க அப்படின்னு இல்லைங்க. எங்களால முடிஞ்ச ஒரு விஷயங்கள் வந்து பாசிட்டிவா உங்ககிட்ட காட்டணும், தைரியமா காட்டணும். இது சொன்னதுக்கு அப்புறம் ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கெல்லாம் இந்த பக்கமே வரக்கூடாது, நம்ம சொன்னது எதுவுமே நடக்கல அப்படியெல்லாம் இல்ல. தைரியமா இந்த ரெண்டு கால் எப்படி இப்படி இங்கிட்டு நிக்குதோ அதே மாதிரி அடுத்த மேடை இதே மாதிரி ஒரு மேடை நீங்க அமைச்சு கொடுப்பீங்க SRM. அடுத்த படம் துப்பறிவாளன் 2ல வந்து நான் நிக்கும் போது நான் உங்ககிட்ட சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா நான் அன்னைக்கு சொன்ன ரத்னம் பத்தி? அப்படிதான் வந்து அந்த தைரியத்துல தான் உங்க எல்லாரையும் சந்திக்க வந்தேன். God bless you all. God bless the teachers. இந்த ஆசிரியர்கள் வந்து உங்க எல்லோரையும் வந்து ஒரு நல்ல பாதையில கொண்டு போறாங்கன்றது எனக்கு கண்குள்ளா தெரியும். Enjoy your college life, enjoy this cultural. கல்ச்சுரல்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். And most important, most important, அதான் இப்படி இப்படி காட்டும் போது நிறைய பேர் நீங்க வந்து ஓட்டு போட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து ஒரு ஆரம்ப, அது அப்புறம் வரேன் அந்த டைம், அது வேற ஒரு மேடை, அது அப்புறம் வரேன். இப்போ வந்து சினிமாக்காக உங்ககிட்ட நான் கேட்ட ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், இப்படி கை நீட்டும் போது நீங்க எல்லாரும் கை நீட்டினீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. மத்தவங்க எல்லாம் டிஎஸ்பி எல்லாம் வரணும்னு ஆசைப்பட்டாரு, பட் முடியல. ஏன்னா சார் வந்ததே பெரிய விஷயம், எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எனக்கே தெரியாது அவர் வருவாருன்ட்டு. ஏன்னா ஃபைனல் மிக்சிங் ஒரு பக்கம் போகுது, எல்லா மொழியிலும் இந்த படம் ரிலீஸ் ஆகுது, அதுவும் உங்களோட ஆதரவுனால தான். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா எல்லா இடத்துலயும் ஒண்ணு. இதுல என்ன விஷயம்னா, என் படங்கள் ரீச் ஆயிடுச்சு, பாகிஸ்தான் தாண்டி, பார்டர் தாண்டி பாகிஸ்தான், பங்களாதேஷ் தான் போயிடுச்சு. உதாரணம் என்னன்னா, நான் சும்மா என் கசின்ஸோட வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சும்மா ஒரு பிராங்க் மாதிரி ஒரு பிளே பண்ணேன். அங்கிட்டு போய் விஷாலுன்னு கூப்பிடுறான், நான் அப்படியே மறைச்சிக்கிட்டு போறேன்னு. அது பெரிய வைரல் ஆகி அதுக்கப்புறம் வந்து நான் யூஎஸ்ல இருந்து துபாய்க்கு வரும்போது ஒருத்தர் வந்து ஹிந்தியில பேசுற, சார் ஆப்கே சாத் ஏக் போட்டோ खींच सकते हैं, வாங்க, ஏன்னா ஒரு மாதிரி பாஷை வேற மாதிரி இருக்கு, எங்கிட்ட இருந்து வரீங்கன்னா हम कराची से आ रहे हैं सर, एक फोटो, ओके हम सब फिल्म देखते हैं सर, हम आपका film, thank you sir. பூஜை படத்தை பத்தி சொன்னாங்க, இரும்பு திரை பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்ல ஒரு விஷயம் சொன்னாங்க. தேங்க்யூங்க, போட்டோ எடுத்துட்டீங்களா? தேங்க்யூமா சார். 8 மினிட் சார், आपका नया गर्लफ्रेंड का वीडियो भी देखिए சார். அடா பாவி, அதை நான் இவ்வளவு தூரம் வந்து நான் இல்லைன்னு மறுத்ததுக்கு அப்புறமும் நீங்க வந்து யோசிக்கிறீங்களா, நான் என்ன பண்ண முடியும்னு. சில நேரத்துல அந்த விஷயங்கள் அப்படி விளையாட்டுத்தனமா பண்றது வந்து பகிரங்கமா பத்தி தெரியும். பட் டுடே அதான் உங்க கையில அந்த போன் இருக்குல்ல, அந்த போனை வந்து நான் குறைவா யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க எப்பயும் பண்ண மாட்டீங்க. அந்த போன் இல்லாம நீங்க இருக்க முடியாது. இருந்தாலும் அந்த போன் மூலியமா இந்த விஷால் மட்டும்தான் குரல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது இந்த சமுதாயத்துக்கு. இந்த விஷால் சார்பா அத்தனை பேர் வந்து நீங்க கை தட்டுறீங்களா, ஒரு படத்துக்காக கை தட்டுறீங்களா, தயவு செஞ்சு இந்த சமுதாயத்துக்காக ஒரு விஷயம் பண்ணும்போது நீங்க வந்து கை கோத்து வாங்க, கை தட்டாதீங்க. உங்க கை மட்டும், உங்க தைரியம் மட்டும் உங்க கொடுங்க. உங்க தைரியத்தை கொடுத்தீங்கன்னா போதும். நல்லா இந்த சமுதாயம், இந்த திருச்சி மட்டும் இல்ல, தஞ்சாவூர் மட்டும் இல்ல, விவசாயம்ன்றது நான் ஓப்பனா சொல்றேங்க. திருச்சி இந்த மாவட்டத்துல வந்து எத்தனையோ பேர் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். ஏன்னா நான் சார் சார்பா வந்து இந்த படத்துல வந்து ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒவ்வொரு டவுன்ல 2 டயர் 1 டயர் எல்லா இடத்துலயும் போய் பார்க்கும்போது சில விஷயங்கள் எல்லாம் விவசாயிகளோட பிரச்சனைகள் யோசிக்கும் போது பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உதவி செய்யறேன். நீங்களும் உதவி செய்வீங்க ஃபியூச்சர்ல. அந்த ஸ்தானத்துக்கு நீங்க வரணும், அதுக்கான முயற்சி எடுத்தாதான் வர முடியும். இந்த தம்பி இந்த பசங்க எல்லாம் எப்படி வந்து முயற்சி எடுத்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் எடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். So all the best, God bless you. Thank you so much for this lovely, I love you all from the bottom of my heart. வெள்ளி திரையில நான் வெயிட் பண்றேன். நான் கண்டிப்பா உங்க மத்தியில நான் படம் பார்ப்பேன். உங்களுக்கு தெரியாது நான் இருக்கேன்ட்டு, ஆனா நான் வேடிக்கை பார்ப்பேன். நீங்க எந்த இடத்துல வந்து கை தட்டுவீங்க, எந்த இடத்துல வந்து என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு நான் வந்து யோசிச்சுட்டு இருப்பேன். இருந்தாலும் உங்க எல்லாரையும் சந்திச்சதுல thank you so much. I love you lot. என்னால வந்து தேங்க்யூன்ற ரெண்டு வார்த்தையால என்னால சொல்ல முடியாது. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு முறை உங்க சார்பா நான் வந்து ஏன் இந்த காலேஜ்லயே வந்து, இந்த காலேஜ் மட்டும் இல்ல, எத்தனையோ காலேஜ்ல வந்து எனக்கு சீட்டு கொடுத்து என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. நான் பெருமையா சொல்லிக்கிறேன், என் குடும்பம் பெருசு. எனக்கு கல்யாணம் ஆகல, இருந்தாலும் எனக்கு 600 குழந்தைங்க மேல இருக்காங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க. எல்லாமே உங்களோட காசு தான். நீங்க கொடுத்த அந்த 120 ரூபாயில இருந்து 240 ரூபா மல்டிபிளெக்ஸ் வரைக்கும் கொடுக்குற காசுல அந்த குறுகிய காசு எடுத்துக்கிட்டு அந்த பசங்களை படிக்க வைக்கிறேன். இந்த மேடைக்கும் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. இதனால வந்து நான் 2 பேரை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. Thank you all, thank you, love you.
Thank you sir, always a pleasure listening to you. ஆனா உங்களை அப்படியே எப்படி விட முடியும்? நீங்க இருக்கிற இடம், கேள்விகள், பதில்கள் எப்போதுமே டிஃபால்ட்டா இருக்கும். மா, என்ன கொஸ்டின் இருக்கு டக்குனு கேளுமா. Hi sir.
Hi மா, how are you? ஏங்க கை தானே கொடுத்தாங்க.
சார், என்னோட நேம் வந்து நிகிதா ஸ்ரீ, பிசியோதெரபி.
உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? அதான் பயந்துட்டேன் திடீர்னு. ஓகே, சொல்லுமா.
சார், என்னோட நேம் நிகிதா ஸ்ரீ, நான் பிசியோதெரபி படிக்கிறேன் சார்.
பிசியோதெரபி கண்டிப்பா தேவை. எங்களை மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா 130 தையல். எங்களை மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா தேவை. தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சுட்டு படிச்சு முடிச்சு வந்துருமா, உங்களுக்கு வேலை காத்துட்டு இருக்கு.
சார், நீங்க வந்து எனக்கு நீங்க நடிச்ச படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படமே தீராத விளையாட்டு பிள்ளை சார். அதுல நீங்க அந்த ரொமான்ஸ் பாருங்க, ஐயோ சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அந்த உங்க ரொமான்ஸ. என்ன விளையாட்டுத்தனமாவே இருந்தீங்க சார் அந்த பிலிம்ல. லவ்வை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, அது என்னோட ஆட்டோபயோகிராஃபி, அதனால தான் அது நடிப்பு இல்ல, அது இயல்பா வந்ததுதான்.
ஆட்டோபயோகிராஃபியா அப்ப தீராத விளையாட்டு பிள்ளை?
இல்ல, அதுல ஏங்க நானே சொல்றேன், நீங்களே வந்து அந்த அந்த படத்துல வர டைலாக் பாதி பேர் நீங்க பேசியிருப்பீங்க. கருப்பான பசங்களுக்கு பொழுது கிடைக்காது எவன்டா சொன்னது? இது வந்து சாதாரண நான் காலேஜ்லயே நான் வந்து பல பேர்கிட்ட சொல்லி, சேட்டு பசங்க பல பேர் இருப்பாங்க, பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிற பசங்க, நாங்கெல்லாம் பிகாம் பசங்க, விஸ்காம் பசங்க. ஆனா இவங்க மட்டும் ஆடி கார்ல வருவாங்க, கலக்குவாங்க. நாங்கெல்லாம் வந்து அப்போ வந்து ஏன் மகேஷ் மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் நம்ம திருச்சி தான். நானும் மகேஷ் வேற பிஷப் ஹீபர் காலேஜ் தான். ஆனா இங்க லயோலா காலேஜ் எல்லாம் சுத்துவாப்ல எங்களோட உதயோட எல்லாரோடையும். நாங்களாம் பார்ப்போம், என்னடா இது இவங்க மட்டும் வந்து பயங்கரமா கலக்கிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு. இதே டைலாக் தான் சொன்னேன், மச்சி கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க கிடைக்காது யாரா சொன்னது? அதுதான் வந்து படத்துல வந்தது.
அதான் சார், வா சார், அடுத்த கொஸ்டின்.
ஹாய்மா, ஹாய் ஹாய்மா.
ஹாய் சார், என் பேர் கிருத்திகா மணிவண்ணன். நான் பிசியோதெரபி தேர்ட் இயர் படிக்கிறேன்.
இன்னொரு பிசியோதெரபிஸ்ட், ஓகே ரைட்.
சார், உங்க மூவி ப்ரமோஷன்ஸ்க்கு நீங்க தியேட்டரை விட அதிகமா காலேஜ்க்கு தான் வந்திருக்கீங்க. ஸோ உங்க காலேஜ் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி, உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி, இல்ல நீங்க உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட இன்னும் டச்ல இருக்கீங்களா, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
சரி, ஒரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. சக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு வாழ்க்கையில. ஆனா அதை விட ஃபெயிலியர் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு வாழ்க்கையில. அந்த ஃபெயிலியர் வந்து அந்த நேரத்துல வர்றதுக்கான ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து காலேஜ்ல தான் தொடங்கும். ரொம்ப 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 அவசரப்படுறவங்க பண்றவங்க ஸ்கூல்லேயே தொடங்கிடும். லவ் ஃபெயிலியர் சொல்றேன். அந்த லவ் ஃபெயிலியர் வந்து காலேஜ்ல எனக்கு கிடைக்க அந்த அந்த ஒரு லெசன் வந்து டெக்ஸ்ட் புக்ல தான் நம்ம படிக்க முடியாது. அது சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையில. அதுதான். ஸோ காலேஜ் லைஃப் வந்து அதுதான் சொல்றேன், ஒவ்வொரு நாள் போக போக நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி மேடை வச்சு இப்ப என்ன போல வந்து சூர்யா வந்து அண்ணனோட நண்பர், அவரை வந்து சீஃப் கெஸ்டா கொண்டு வர பொறுப்பு எனக்கு கொடுத்தாங்க. அவரை வர வைக்கிறது, அவரை உட்கார வைக்கிறது, அவர் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாம அவரை கொண்டு போறது, பிளஸ் உங்க எல்லாரையும் உங்களை மாதிரி எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து சந்தோஷப்படுத்துறது. ஏன்னா சாதாரண நாள் இல்ல காலேஜ், ஏன்னா எப்பவுமே புக்ஸோட புக்ஸோட இருப்போம். இந்த 3 நாட்கள் வந்து நம்ம ஜாலியா இருப்போம்ன்றது இது நடத்துறதே பெரிய விஷயம். Hats off to the cultural secretary and team.
Hello sir, I am student. உங்ககிட்ட என்கிட்ட 3 ஆன்சர்ஸ் வேணும் சார். இருக்கிற ஹீரோயின் சினி ஃபீல்டுல நீங்க டேட் பண்ண ஆசைப்பட்டவங்க, சார் உங்ககிட்ட கேள்வி, மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, டேட் பண்ண ஆசைப்படுறவங்க, பேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க.
டேட் பண்ண ஆசைப்பட்டேன்,
சார், டேட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நடிச்சவங்க ரெண்டு தான் நீங்க சொல்லணும் சார்.
அதான் சொல்றேன். என்ன பொண்ணுடா அவ அப்படின்னு நிறைய பேரை பிடிச்சிருக்கேன். டேட் பண்ணா வந்து டேட்டிங்கோட முடியக்கூடாது. அது வந்து மேரேஜ்ல போய் முடியணும். அந்த மாதிரி வந்து என்னோட வாழ்க்கையில வந்து நான் நடிச்ச ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து பெரும்பாலும் வந்து நடிகர்களை விட நடிகைகள் தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. யாருமே நான் ரொம்ப ஆசைப்பட்டது வந்து ஆர்யாக்கு தான் வந்து கல்யாணம் ஆகுமா இல்லையான்றதுதான் நான் ரொம்ப யோசிச்சு ஆசைப்பட்டது. இதெல்லாம் கல்யாணம் எப்ப ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான். ஹீரோயின்ஸ்ல வந்து நான் எல்லாரையும் சைட் அடிப்பேன், அது தப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் அதெல்லாம் நான் வந்து இல்ல, நான்லாம் வந்து ஹீரோயின்ஸ் எல்லாம் சைட் அடிக்கல, நான் பாட்டு என் வேலை உண்டுன்னு. நம்மளும் வந்து கடவுள் படைச்ச ஒரு அழகான பெண்மணியை வந்து சைட் அடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? அவ்வளவுதான், ஆரோக்கியமான சைட் அடிக்கிறது அவ்வளவுதான். அதை தாண்டி போறது கிடையாது. பட் அந்த மாதிரி வந்து யாருமே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் இல்ல.
சார், என்ன சார் இவ்வளவு டிப்ளமேட்டிக்கா ஒரு ஆன்சர் சொல்லி எங்க ஹார்ட்ட பிரேக் பண்ண வச்சிட்டீங்க. Anyway, we'll move on to the next question. Next question கொடுத்துருங்க. Thank you மா.
Hello sir, நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறேன், third year triple engineering. And எனக்கு உங்கள்கிட்ட என்ன கொஸ்டின்னா வந்து இப்போ நிறைய நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து படம் எடுத்துட்டு வெயிட் பண்றாங்க, படம் எடுக்கணும்னு வெயிட் பண்றாங்க, இல்ல ஸ்க்ரீன்ல வரணும்னு வெயிட் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்ன?
பொறுமை, பொறுமையா இருங்க. தயவு செஞ்சு வந்து இந்த வெள்ளிக்கிழமை வருது, யாரும் தமிழ்நாட்டுல வந்து காத்துட்டு இல்ல ஐயோ இந்த வெள்ளிக்கிழமை இந்த படம் வரல அப்படிலாம் இல்ல. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா வந்து அலசி பார்த்து கரெக்டா வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற கண்டென்ட் வந்து இப்போ எல்லாரோட மைண்ட் செட்டு எல்லாரும் வந்து அப்கிரேட் பண்ணிட்டாங்க. கோவிட்க்கு அப்புறம் எல்லா மொழிகளோட படங்கள், எல்லா நாடுகளோட படங்கள் பார்த்துருக்காங்க. So we can't cheat them so easily. So நான் சொல்ல விரும்புறது வந்து அது கான்ட்ரவர்ஷியலா போய் முடிஞ்சது. இருந்தாலும் நான் சொல்றேன், தயவு செஞ்சு பொறுமையா வந்து யோசிச்சு அது கரெக்டா கரை சேர்க்கிற வரைக்கும் யோசிச்சு பண்ணுங்க. அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க, கோதால இறங்கிடாதீங்க, வருத்தப்படாதீங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் வருத்தப்படுறது வேஸ்ட். நீங்க என்னைக்கு தேங்காய் உடைக்கிறீங்களோ அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யோசிங்க, நான் இந்த படம் வந்து நம்மளுக்கு கரெக்டா அமையுமா இல்லையான்னு. பொறுமை தான் முக்கியம். Thank you, thank you.
Thank you sir. பொறுமை, பொறுமை. அடுத்த question, final question.
Hello brother.
Sir, உங்களுக்கு படிங்க. இப்ப வந்து கருத்து பார்த்தீங்க, இப்ப பார்த்தா ஒரு கருத்து ஏதாச்சும் உங்களுக்கு தகு
Hi sir. கருத்தா? கருத்தானா நான் எதுவுமே
ஏதாச்சும் பாட்டா ஏதாச்சும் அது கருத்து?
கருத்தா அதான் சார் பாடலாவே வச்சிருக்காரு. உயிரே என் உயிரே எங்க இருந்தாய் இத்தனை நாள் இத்தனை நாள் எங்க இருந்தாய்ன்னா நான் ஏங்க நான் நீங்க வேற சும்மா இருங்க.
தேங்க்யூப்பா, thank you.